கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயம். கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தகாத உறவை பிரிப்பது மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷ பரிகாரம் விளக்க அனைத்துக்கும் மூலிகை மூலம் மட்டுமே. அஞ்சன மூலிகை, அஞ்சனமை, மூலிகை மை, மூலிகை தாயத்து, மூலிகை வேர் மற்றும் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு சரி செய்து கொடுக்கப்படும். ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. ஜாதக குறைபாடுகள் எங்கே போயும் பிரச்சனைகள் தீரவில்லையா, ஒரு தடவை நீங்கள் கிருஷ்ணா மந்திராலயத்தை விசிட் பண்ணுங்க. அனைத்து பிரச்சனையும் உடனடியாக தீர்த்து கொடுக்கப்படும். உங்களுக்கு என்ன வாழ்வில் ராஜவசியம் மற்றும் சகல சர்வ ஜனவசியம் மற்றும் தொழில் வசியம், வியாபார வசியம் அனைத்தும் மூலிகைகள் மூலம் மட்டுமே. அன்பர்களே, இந்த சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்கள். நன்றி.